தம்பி mukthar வந்து முட்டி செத்த பையன். இருக்கிற நாட்டில் நடக்கிற செய்தியை கேட்குறீங்களா இல்லையா? ஐயா இந்த மாதிரி நடந்தது, இந்த மாதிரி பேசுகிறாங்கன்னு கேட்குறீங்களா? அவன் அதெல்லாம் கேட்க மாட்டான். பொம்பளை விஷயம் நடந்துன்னு வச்சுக்கலாம், யாராவது வீடு பூந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு நாலு பேர் ஆட்சி வந்து கூட்டு பேசுவான். இவன் வந்து விபச்சார விடுதி நடத்துகிற மாதிரி, விபச்சாரத்தில் அந்த வாத்தியாரை பாடம் நடத்த மாட்டான். அந்த மாதிரி பையன் தம்பி mukthar. எனக்கு ரொம்ப கோபம் இருக்கும் அவன் மேலே. அவன் சொல்கிறான், mukthar சொல்கிறான், யாராவது தமிழ்நாட்டில் உங்களை தடா ரஹீம்னு கூப்பிட்டா செருப்பால் நான் அடிப்பாங்கிறான். நான் இருந்திருந்தேனா தம்பி அந்த நேர்காணலில் எனக்கு அந்த நிலை ஏற்பட்டிருந்தா செருப்பு அங்கே எடுத்து அடிச்சிருப்பான் அவனை.
எவனா தடாரகம் சொல்லட்டும், சொன்னா என்ன பண்றது? செருப்பு அடிப்பேன்.
அவங்க பேர் வந்து தட்சிணாமூர்த்தி, அவங்கள கருணாநிதி அப்படின்னு கட்சி பேர் வச்சுது. அதுக்கப்புறம் கலைஞர் சொல்றாங்க, எல்லாரும் கலைஞர், முத்தமிழறிஞர் கலைஞர் சொல்றாங்க. கல முத்தமிழறிஞர் கலைஞர் சொல்றவங்களாம் இவன் செருப்பால் அடிச்சிருவானா? ராமதாசுடைய ஐயா மருத்துவர் ஐயா இருக்கிறாங்களே, அவங்களுடைய அப்பாவுக்கு தான் வந்து ராமதாஸ் பிறந்தாரான்னு கேட்குறான். அவன் நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் mukthar பிறந்திருந்தான்னா இந்த இடிமுரசை கூப்பிட சொல்லு, நேர்காணல் எடுத்துப்போம். அவனை மீசி எடுத்துட்டு பாருங்களேன், எப்படி இருப்பான்னு பாருங்களேன். மீசி எடுத்துருங்க, அவன் ஒட்டு மீசுன்னு நினைக்கிறேன். செக் பண்ண அவனை பார்த்தா பொட்ட மாதிரியே இருப்பான் அவன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் seeman முதல்ல உதைக்கிறது ஒண்ணுதான் தம்பி. இதே வேலை தம்பி அவனுக்கு. என்ன வேலைன்னா, யாரு வீடு திறந்து கிடக்கு, நாய் மோப்பம் பிடிக்கும் பாத்தியா? கேப்டன் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு இறப்பதற்கு காரணமே திமுக. shivaji krishnamoorthy ஓராள வச்சு தெரிஞ்சுக்கலாம். இந்த நாட்டுடைய பிரதமராக இருக்கிற மோடியை வந்து என்ன வார்த்தை பேசுறான்? நான் சொல்லுவேன், அப்புறம் என் கட்சியினுடைய தரம் குறைஞ்சிரும். எங்க அண்ணி premalatha வை என்ன பேசுறான்? அவன் பேசுறான் ஒரு இதுல, யாரு இந்த நாஞ்சில் சம்பத்து அயோக்கிய நாய் பேசுது. அப்ப premalatha என்ன பாஞ்சாலியாடா? இந்த மாதிரி அயோக்கிய பயல்களை வைத்து அரசியல் நடத்துகிற கட்சி திமுக.
Globe three six நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஐயா திரு idimurasu அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்கு செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
seeman அவர்கள் வந்து தனிப்பட்ட ரீதியில சரியில்லை, இப்படி பல்வேறு அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகளை mukthar ஊடகவியலாளர் வைக்கிறாரு.
யாரு தம்பி? mukthar வந்து முட்டி செத்த பையன். அவன் மேலே எனக்கு அவனை பற்றி கேள்வி கேட்காதீங்க, தயவுசெய்து நான் கோபமாயிருவேன். அவன் என்ன இல்லை, அவன் என்ன நல்லவன், அவன் அயோக்கிய பையன்.
அவர் தினமும் யாரையாச்சும் கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறாரு,
அவன் பேசுகிறானே ஏதாவது வந்து நீங்கள் இருக்கிறீங்க, இப்போது ஒரு சோசியல் மீடியா நடத்துகிறீங்க, இருக்கிற நாட்டில் நடக்கிற செய்தியை கேட்குறீங்களா இல்லையா? ஐயா இந்த மாதிரி நடந்தது, இந்த மாதிரி பேசுகிறாங்கன்னு கேட்குறீங்களா? அவன் அதெல்லாம் கேட்க மாட்டான். எங்கே வந்து பொம்பளை விஷயம் நடந்துன்னு வச்சுங்களேன், பெண்கள் விஷயம் எதனா நடந்துன்னு வச்சுக்கோங்க, யாராவது வீடு பூந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு நாலு பேர் ஆட்சி வந்து கூட்டு பேசுவான். இவன் வந்து விபச்சார விடுதி நடத்துகிற மாதிரி, விபச்சாரத்தில் அந்த வாத்தியாரை பாடம் நடத்த மாட்டான். அந்த மாதிரி பையன் தம்பி mukthar. எனக்கு ரொம்ப கோபம் இருக்கும் அவன் மேலே. எங்கள் ஐயா தடா ரஹீம், நீ கே பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் அவர் அந்த அந்த வழக்கு தான் கோவை குண்டு வெடிப்பு வழக்கில் ஐயா போகிறாங்க.
நமக்கு வராரு.
அவர் மேலே தடாங்கிற ஒரு வழக்கு. ஐயா வந்து வெளில வராங்க, விடுதலையாக வெளில வராங்க. அந்த வழக்கை வந்து போ போ ஐயா மேலே போட்டாச்சு. அதனால் எல்லாம் இவர் மேலே தடா என்கிற வழக்கு போட்டதுனால ரஹீம், ரஹீம் அகமதுன்னு நினைக்கிற அவர் பேர், தடா ரஹீம். எல்லாரும் வந்து தடா ரஹீம்னா ஒரு ஒரு அதாவது அவங்க மேலே போடப்பட்ட வழக்கை சேர்த்து கூப்பிட்டா ஒரு இது ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை அவன் சொல்கிறான், mukthar சொல்கிறான், யாராவது தமிழ்நாட்டில் உங்களை தடா ரஹீம்னு கூப்பிட்டா செருப்பால் நான் அடிப்பாங்கிறான். நான் இருந்திருந்தேனா தம்பி அந்த நேர்காணலில் எனக்கு அந்த நிலை ஏற்பட்டிருந்தா செருப்பை அங்கே எடுத்து அடிச்சிருப்பான் நான். நீ யார்ரா? இந்திரா காந்தி எமர்ஜென்சியை கொண்டு வருகிற போது எல்லாரும் போலையும் மிஸ்ஸா சட்டம் போட்டாங்க, மிஸ்ஸா அந்த வழக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக காரர்கள் பேரில் கிட்டத்தட்ட ஐயாயிரத்திற்கு மேற்பட்டவர்கள் தமிழ்நாட்டில் மிசா வழக்கிலே உள்ள சென்றவர்கள். எனக்கு தெரிஞ்சு மிசா மதிவாணன் நிறைய பேர் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சொன்ன மாதிரி சொல்கிறேன், எல்லா பேரும் சேர்த்துப்பாங்க, மிசா மிசா மிசான்னு சேர்த்துப்பாங்க. நாவலர் நெடுஞ்செழியன், நாவலருக்கு அவர் கொடுத்த பட்டமா? நாவலர் வந்து அவங்க அப்பா வந்து பேரை வச்சாரா? வரும்போதே நாவலர் நெடுஞ்செழியன் அப்படின்னு பேர் வச்சாரா? இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஐயா கலைஞர் இருக்கிறாங்க. ஐயா பேர் தட்சிணாமூர்த்தி, ஐயா பேர் கலைஞர் ஐயா பேர். இன்னைக்கு இறந்துட்டாங்க. முதலமைச்சர் ஐந்தாண்டு காலம் முதல்வராக இருக்காங்க. அவங்க பேர் வந்து தட்சிணாமூர்த்தி. அவங்கள கருணாநிதி அப்படின்னு கட்சி பேர் வச்சுது. அதுக்கப்புறம் கலைஞர்னு சொல்கிறாங்க. எல்லாரும் கலைஞர், முத்தமிழறிஞர் கலைஞர் சொல்கிறாங்க. கல முத்தமிழறிஞர் கலைஞர் சொல்கிறவங்களாம் இவன் செருப்பால் அடிச்சிருவானா? நீங்கள் நியாயமாக சொல்லுங்கள், நீதியாக பேசுங்க. இவன் செருப்பால் அடிச்சிருவானா? இந்த அயோக்கிய பைய ஒரு நேர்காணல் என்கிற பெயரில் எங்கள் எல்லா ஆட்களையும் மான மரியாதை உள்ள ஆட்கள், தடா ரஹீம்லாம் உண்மையிலேயே நேர்த்தியானாலும் மிக சிறந்த ஒரு சமூகவாதி. அதாவது இந்த சமூகத்தில் நடக்கிற அவலங்களை இந்த மாதிரி இடத்துல மக்களிடத்தில் போய் சேரணும்னு பேசுகிறாள். அவரை போய் இவன் செருப்பால் அடிக்கிறாங்கன்னு இவனை எதை கொண்டு அடிக்கிறது? நீ என்னடா ஒரு நெறியாளர் மாதிரி, எத்தனையோ நாங்கள் பேசுகிறோம், நீ நெறியாளர் மாதிரி நடக்கிறியா? கூப்பிடுறது. இன்னும் ஒன்று தம்பி, அதாவது திண்டிவனத்தில் அந்த அண்ணன் பேர் வந்து ராமமூர்த்தின்னு நினைக்கிற அண்ணன், சி என் ராமமூர்த்தி அண்ணன், அவர் வந்து வராரு, நேர்காணலுக்கு வராரு.
சி என் ராமமூர்த்தி.
வருகிற போது இவன் என்ன கேள்வி கேட்குறான், ராமதாசுடைய ஐயா மருத்துவர் ஐயா இருக்கிறாங்களே அவங்களுடைய அப்பாவுக்கு தான் வந்து ராமதாஸ் பிறந்தாரான்னு கேட்குறான். ராமதாஸ் யாருக்கு பிறந்தார் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவர் சொல்கிறாரு, ராமதாஸ் வந்து இன்னொரு தாய்க்கு பிறந்தவர், இன்னொரு தகப்பனுக்கு. யாருக்கு? ராமதாசுடைய அப்பாவுக்கு. இன்னைக்கு அப்பான்னு சொல்கிறாங்களே அவருக்கு பிறக்கலையாம். அந்த அம்மா வந்து இருளர் ஜாதியாம். இவனை எதை கொண்டு அடிக்குது உன்னை? அதை கேட்டாங்களே உன்னை. அந்த அம்மா இருளர் ஜாதி, அந்த அம்மாவுடைய புருஷன் வேற ஆள். டேய், நாட்டில் எவ்வளவு பிரச்சனை இருக்குது. இந்த பரந்தூர் விமான நிலையம் கட்டுறான், இதுவரை அந்த ஊர் மக்கள் போராடுறாங்க. மேல் வாங்குற ஊரில் வந்து கார்பரேட், அதாவது வந்து அதாவது தாக்கு, அதாவது சிட்கோ அப்படிங்கிற பேரில் நிலம் எடுத்திருக்கிறான். அதுக்காக அந்த மக்கள் அந்த வாழ்வாதாரத்தை இழக்கிறோமேன்னு சொல்லிட்டு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இருக்கிற எங்கு பார்த்தாலும் மீனவர் போராட்டம், மாணவர் போராட்டம், மருத்துவர் போராட்டம், சாலை பணியாளர் போராட்டம், செவிலியர் போராட்டம், எங்கு பார்த்தாலும் தமிழ்நாட்டில் மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றியெல்லாம் நீ கேட்பியா? யார் எவனுக்கு பிறந்தா? எங்கள் ஐயா ராமதாசுடைய வரலாறு இந்த அயோக்கிய பழக்கு தெரியுமா? எவ்வளோ பெரிய போராளி தெரியுமா ராமதாஸ்? எத்தனை இன சொந்தங்களுக்கு அவன் உறவுக்காரன்னு தெரியுமா? அயோக்கிய பையன் நாலு ரூமில் வச்சுக்கிட்டு எங்க இங்கே இருக்கிற பூர்வகுடி மக்களை வந்து ஐயோ அதை வந்து அவமானப்படுத்துகிறான், அசிங்கப்படுத்துகிறான். நானும் நான் வந்து இதுக்காக சொல்ல, நான் உண்மையிலேயே வந்து அவன் நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் mukthar பிறந்திருந்தான்னா இந்த இடிமுரசை கூப்பிட சொல்லு, நேர்காணல் எடுத்துப்போம். என்ன நீ என்ன கூப்பிடுறா முதல்ல? என் சொந்த பந்தம், உறவு ஒப்புறை, எங்க அங்காளி பங்காளி, இந்த மண்ணுடைய பூர்வகுடியை இழிவாக பேசுவதற்கு நாய் உனக்கு ஏன் வந்து இந்த மண்ணில் வந்து உனக்கு வந்து இது சர்டிஃபிகேட் கொடுத்தான்?
Seeman தமிழரே இல்லைன்னு சொல்றாரு mukthar.
யாரு இவன்? இவன் இவனை வா தம்பி, அவன் நான் சொல்கிறேன் தம்பி, அவனை மீசி எடுத்துட்டு பாருங்களேன், எப்படி இருப்பான்னு பாருங்களேன். மீசி எடுத்துருங்க, அவன் ஒட்டு மீசுன்னு நினைக்கிறேன். செக் பண்ண அவனை பார்த்தா பொட்ட மாதிரியே இருப்பான் அவன். seeman தமிழனா இல்லையான்னு கேட்குறது நீ யாருடா?
மலையாளின்னு சொல்றாரு mukthar.
யாரு
seeman மலையாளின்னு சொல்றாரு.
எப்படி தெரியும் மலையாளின்னு? seeman மலையாளின்னு உனக்கு சொன்னவன் யாருடா? அரணையூரில் எங்கள் அம்மா இன்னும் இருக்கிறாங்க, விவசாயம் பண்ணுறாங்க. seeman மலையாளி நீ போகிற போக்குல சொல்லிவிட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதலமைச்சர் seeman முதல்ல வச்சுக்க. முதல்ல உதைக்கிறது ஒண்ணுதான். எவனை உதைக்கிறோமோ இல்லையோ, எவனுக்கு வந்து இது கட்டுறோமோ இல்லையோ, முதல்ல உத உனக்கு விழும். தப்பு தப்பா பேசுறது தம்பி. தமிழ்நாட்டின் தலைவர் நானும் சொல்றேன், இவ்வளோ பிரச்சனை இருக்குல்ல, பேசுறா, கூப்பிட்டு எல்லாரும் கூப்பிடு, பேசி விவாதம் பண்ணு, அந்த செய்தியை மக்களுக்கு கடத்து. இதை விட்டுட்டு யாரை யாரு வச்சிருக்கிறா? அந்த சூர்யான்னு ஒரு தம்பி இருக்கிறான், திருச்சி சிவாவுடைய மகன், அவனை கூப்பிடுறது. அதாவது எவன் அந்தரங்கத்தை பற்றி பேசுகிறானோ, எவன் அதில் வந்து முனைப்பாக இருக்கிறானோ அவனை கூப்பிடுறிய. நீ ஒரு நெறியாளராடா? நீ ஒரு சோசியல் மீடியா நடத்துகிற பயலா நீ? நீ பணம் சம்பாதிக்கணும்னா வேற வேலை செய். நிறைய வேலை இருக்குது தமிழ்நாட்டில். உனக்கு பணம் தேவை அப்படின்னா வேற வேலைலாம் இருக்குது தமிழ்நாட்டில், அதை போய் செய். கோடி கோடியாக பணம் வரும்டா, நடத்து. ஒரு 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 பெரிய கட்டடத்தை எடுத்து அந்த கட்டடத்தில் வந்து அந்த வேலையை செய்யி. அதை விட்டுட்டு இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் போராடுகிற மாசற்ற தலைவர்களை, இந்த மண்ணுடைய முன்னோடிகளை தரம் தாழ்ந்தி பேசுவதில் உனக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தது?
இப்ப நிறைய தனிப்பட்ட ரீதியிலான குற்றச்சாட்டுக்களை seeman அவர்கள் மீது முன்வைக்கிறார் mukthar.
யாரு? முக்தாருக்கு என்ன தம்பி இருக்கு? அவன் நாடோடி பையன். அவன் அவன் யாரு தம்பி? இப்போ எங்கள் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்னா ரைட், சரி ஏற்று, அதாவது இருக்குமோ அதை வந்து பரிசீலனை பண்ணுவோம். அதனால் வந்து மொத்தமாக ஏற்றுக்க மாட்டோம். இருக்கிற அரசியல் தலைவர்கள், ஒரு முன்னோடிகள், அதாவது இந்த மண்ணினுடைய வாழ்வாதாரத்திற்கு, மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு போராடிய தலைவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் சொன்னால் கூட அது என்னன்னு பரிசீலனை பண்ணி உண்மையா இவன் யாருங்கிறேன். இவனை சல்லி சல்லி காசுக்கு போடுவானா இவன்? ஒரு சோசியல் மீடியா நடத்துகிற அந்த இதில் முதல்ல போயிட்டு அது என்னது, சத்தியம் டிவியில் இருந்தான் அவன். சத்தியம் டிவியில் இருந்தப்போ எங்கள் அண்ணனை பற்றி பேசினான். அப்போ சொன்னேன், அப்போ ஒரு வீடியோ நான் போட்டேன். சத்தியம் டிவியை விட்டு அவனை எடுத்துட்டாங்க. தம்பி இதே வேலை தம்பி அவனுக்கு என்ன வேலைன்னா, யார் வீடு திறந்து கிடக்கு, நாய் மோப்பம் பிடிக்கும் பார்த்தியா, அந்த மாதிரி பையன் அவன். சீமானை பற்றி பேசுவதற்கு உனக்கு என்னடா ரைட்ஸ் இருக்கு? அதை சொல்ல சொல்லு. seeman இந்த மண்ணிலே கட்சி ஆரம்பித்து கட்சியை வந்து தன்னுடைய கருத்துக்களை, தன்னுடைய கொள்கைகளை, தன்னுடைய லட்சியங்களை இந்த நாட்டு மக்களிடத்திலே சொல்லி ஒரு தலைவராக உயர்ந்து பல தேர்தல்களை சந்தித்து முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டு இந்த மண்ணிலே வாங்கி, இன்னும் சொல்ல போனால் எட்டு புள்ளி ஒரு சதவீதம் ஓட்டு வாங்கி இந்திய நாட்டு அரசியலமைப்பு சட்டத்திலே அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக seeman இருக்கிறார். நீ யார் சொல்ற? நாளைக்கு வா, என்னை கூப்பிடு, நான் சொல்றேன். நீ யாரு? ஒரு மீ அதாவது உங்க நேர்மையான மீடியா கூட இவன் என்னென்ன பண்றான், இவன் எல்லாரையும் பத்தி பேசுறான் தம்பி. இவன் பேசுறத போடுறது தம்பி. எது இப்போ த தடரகினமான வந்து எதிர்ப்பு கொடுத்துருப்பார்ல, கேட்குறப்போ எதிர்ப்பு கொடுத்து அதை போடுறதே இல்லை. அவர் சிரிக்கிறத காட்டுறான். இப்போ அவன் என்ன கேட்குறான், அதாவது உங்களை தமிழ்நாட்டில் யாராவது வந்து தடா ரஹீம் என்று கூப்பிட்டால் நான் செருப்பால் அடிப்பேங்கிறான். தடா ரஹீம் சும்மா வந்திருப்பாரு. அப்போ நான் அப்படி சிரிக்கிற மாதிரி காட்டுறான். செருப்பால் அடிப்பேன்னு சொல்றவனை சொல்ற ஒரு எதிரி நான் வந்து பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பேனா? எல்லாத்தையும் கட் பண்றான். அதுதான் பெரிய இது. பேசுற விதங்களையே மக்களை பற்றி, மக்களுடைய வாழ்வாதாரம் பற்றி, நாட்டின் நடவடிக்கைகளை பற்றி, ஆளு ஆளுகிற அரசை பற்றி பேசுவதையே கட் பண்ணிட்டு எங்கேயாவது பொம்நாட்டி கதை இருக்குன்னு வச்சுக்க, அதை பற்றி பேசுகிறான். அவர் அங்கே போனாராமா, இங்கே போனாராம. seeman இந்த மண்ணினுடைய மகன். அதனால தான் பதிமூணு ஆண்டு காலமாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்தனுடைய லாப நஷ்டமும் இல்லாமல் தன்னை வருத்தி கொண்டு முழுமையாக தன்னை அர்ப்பணித்து இந்த மண்ணினுடைய வாழ்வாதாரத்திற்காக போராடி கொண்டிருக்கிறார். அவரை போய் அயோக்கிய பயில நீ போய் தமிழ் சொன்னால் எப்படா நம்புறத?
மூன்றாம் தர பேச்சாளர்களை வைத்து seeman அவர்களை எதிர்கொள்றது எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
யார் மூ யார் யார் மூன்றாம் தர பேச்சாளர்?
திமுகவில் பல்வேறு தரப்பினர் வந்து ரொம்ப அவதூறான வார்த்தைகள், ஆபாசமான வார்த்தைகள்ல seeman அவர்கள் குறித்து பேசுறாங்க. அவர்களை எப்படி பார்க்குறீங்க?
தம்பி எம்ஜிஆர் அப்படி தான் பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எம்ஜிஆர் அப்படி தான் பண்ணாங்க. அம்மையார் ஜெயலலிதா இருக்காங்கல்ல, அவங்களும் அப்படி தான் பண்ணாங்க. திமுக வந்து வன்முறையை கட்டவிழ்ப்பதிலே முதன்மையான கட்சி வந்து திமுக, தெரியுதுங்களா? ஜெயலலிதாவை வந்து எங்கள் ஐயா இன்றைக்கி நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கிற துரைமுருகன் ஐயா தான் முடியை பிடிச்சி இழுத்துக்கு இழுத்தாருனா புடையை இழுத்த புடையை பிடிச்சி இழுத்தார். அதாவது ஒரு உயர்ந்த லட்சியவாதியை, அறிவில் சிறந்த ஆளை இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் பாடுபடுகிறேன் என்று ஒருத்தன் வந்துவிட்டால் அவனை சிறுமைப்படுத்துவதிலே திமுக முதன்மையாக இருக்கும். எங்கள் ஐயா விஜயகாந்த், captain vijayakanth அவர்களை என்னென்ன திமுக சிறுமைப்படுத்த தெரியுமா உங்களுக்கு? வா அதாவது அவருடைய வசந்த காலத்தையே சுட்டு பொசுக்கியது திமுக. கேப்டன் அவர்கள் இந்த நோய்வாய்ப்பட்டு இறப்பதற்கு காரணமே திமுக. அவ்வளவு நக்கல், நையாண்டி, கேலி, கிண்டல் அப்படி பேசி வந்து மனசை காயப்படுத்துறது, ஜெயலலிதாவை காயப்படுத்துறது. ஜெயலலிதாவை எப்படி திமுக பேசுன்னு தெரியுமா? ஆறு செந்தமிழ்னு ஒருத்தன் தான். நான் சின்ன புள்ள அப்போ, எனக்கு அப்போ பன் பதிமூணு வயசு இருக்கும் அப்போ. அவன் பாட்டு பாடுறான், ஆளான நான் முதலாய் ஆம்பளையே அரியலையே அம்முகுட்டி உனக்கு ஒரு பாப்பா, அதுக்கு மட்டும் எப்படிப்பட்ட தாப்பான்னு அந்த ஆறு செந்தமிழ் பாடினான். அப்படியெல்லாம் இருக்கிறவர்களை வைத்து கொண்டு, அதாவது மற்றவர்களை எதிரே நிற்கிறவர்களை கேலி கிண்டல் செய்து அவர்களை சிறுமைப்படுத்துவது திமுகவுடைய கைவந்த கலை. அது மாத்திரமல்ல, பேசுகிற போது எதிரியை எவ்வளவு கீழ்மட்டமாக பேசுவதிலே திமுக முதன்மையாக இருக்கும். ஜெயலலிதா பேசும்போது எப்படி தெரியுமா பேசும்? ஆணவக்காரி, அகம்பாவக்காரி, அடங்கா பிடாரி, ஏபோத்தை தரித்த குலத்திலே தமிழனுக்கு ஆபத்தாய் வந்த கன்னடத்து பைங்கிளி, சூனியக்காரி, சூச்சமக்காரி, சூச்சமத்தின் சொந்தக்காரி, சதிகாரி, சண்டாளி, படுபாதகி, இன்னும் பேசி அள்ளி தெளிக்கும். திமுக பேச்சாளர்லாம் வந்து பேச, இப்ப shivaji krishnamoorthy ஒருத்தன் பேசுறான் பார்த்தீங்களா இல்லையா? திமுகவுடைய நாகரிகம் என்னன்னு shivaji krishnamoorthyயை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். அங்கே எவ்வளவு லட்சியம் இருக்கு, எவ்வளவு கொள்கை பிடிப்பு இருக்கு, திமுக காரர்களுடைய நிலைப்பாடு என்னன்னு shivaji krishnamoorthy ஓராள வச்சு தெரிஞ்சுக்கலாம். இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கிற மோடியை வந்து என்ன வார்த்தை பேசுகிறான்? நான் சொல்லுவேன், அப்புறம் என் கட்சியினுடைய தரம் குறைஞ்சிரும். எங்க அண்ணி premalatha வை என்ன பேசுறான் நீங்க எடுத்து பாருங்க, அதெல்லாம் எடுத்து பாருங்க, என்ன பேசுறான் அவன்? வாயில் பேச முடியாத அவதூறு வார்த்தைகளை அவன் திறந்தாலே எப்படியெல்லாம் பேசுறான் பாத்தீங்களா? அப்ப திமுகவுடைய நிலைப்பாடு, திமுகவுடைய தன்மை, திமுகவுடைய அதாவது லட்சியம், இதுதான் shivaji krishnamoorthy ஒரு ஆள் தான் காரணம். அவனை பார்த்தா திமுக தெரிஞ்சுக்கலாம். அதனால் சிறுமைப்படுத்துவது திமுகவுக்கு வந்து கைவந்த கலை. ஒருவனை வந்து சிறுமைப்படுத்தி அவனை வந்து மோசம் போக்க வேண்டும் என்று சொன்னால் திமுக என்ன செய்யும்? இருக்கிற இருபத்தி ரெண்டு இருபத்தாறு எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர்கள் விஜயகாந்த் அதாவது கேப்டன் கட்சியிலே வெற்றி பெற்றார்கள். ஒரு காலத்துக்கு பிறகு எல்லாம் எங்க தெரியுமா போனா, எல்லாரையும் பணம் கொடுத்து, பட்டாடை கொடுத்து, நிலம் கொடுத்து, கார் கொடுத்து, இந்த இனோவா சம்பத்து கூட பாருங்க, வாயில வந்துலாம் பேசுவான். அவன் எப்படி பேசுவான்? தி அவன் அவன் ஒரு பேச்சாளர், திராவிட பேச்சாளர். எல்லாரும் வந்து முதல் தண்டவாளத்தில் தலை வச்சு படுத்தான், தண்டவாளத்தில் தலை வச்சு படித்தான்னு சொல்கிறான். யார் சொல்லுவான்? மறைந்த கலைஞர் அவர்களை. என்னைக்கு திமுகவில் இருக்கிறான் அவன். என்ன எங்களுடைய எழுச்சி நாயகன் தளபதிங்கிறான். கலைஞரை பேசுவான், நாங்கள் அப்படியே பேசுகிறோம் பே சொல்கிறான். இவன் படுத்தது ரெண்டாவது தண்டவாளம், ரெண்டாவது பிளாட்ஃபார்ம், ட்ரெயின் வந்தது நாலாவது பிளாட்ஃபார்ம். அயோக்கிய பையன் அவன் அவன் அப்படி பேசுவான். அப்புறம் இன்னொன்று பேசுவான். அதாவது மக்கள் நல கூட்டணின்னு கேப்டன் இருக்க போது அமைச்சாங்க, அதில் எல்லாருமே இருந்தாங்க, வைகோபால் சாமி எல்லாருமே இருந்தாங்க. இருக்கிற போது அவன் பேசுறான் ஒரு இதில், யாரு இந்த நாஞ்சில் சம்பத் அயோக்கிய நாய் பேசுது, விஜயகாந்த் தர்மனாம், வைகோபால் சாமி அர்ஜுனனாம், முத்தரசன் நகுலனான், பாலகிருஷ்ணன் சகாதேவனாம். என்ன அப்போ ஜி கே வாசன் யாரா? அப்போ premalatha என்ன பாஞ்சாலியாடா? இந்த மாதிரி அயோக்கிய பயல்களை வைத்து அரசியல் நடத்துகிற கட்சி திமுக. நாம் தமிழர் கட்சி என்பது இன விடுதலைக்கும் இந்த மண்ணுடைய மக்களுடைய விடுதலைக்கும் தன்னுடைய எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் யாருடைய ஆதரவும் இல்லாமல் மக்களுடைய நலனுக்காக போராடுகிற கட்சி நாம் தமிழர் கட்சி. நாங்க தம்பி, நான் தெளிவாக சொல்ல, நாங்க எதையுமே இல்லாமல் எங்களை அர்ப்பணித்து போராடி கொண்டிருக்கிறோம் பதிமூணு வருஷம். எங்களை பேசுவதற்கு தமிழ்நாட்டில் ஒரு நாய் கூட அருகதை கிடையாது, தெரியுதுங்களா? அதனால் எங்களை பேசுகிறத முக்தார்களை எவனும் பேசக்கூடாது.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி தம்பி.